அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் இன்று நடந்து முடிந்துள்ளது. வாக்குப்பதிவு நடந்து முடிந்த பின்பு வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. அதில் நான்கு கருத்து கணிப்புகளிலும் மீண்டும் என்டிஏ கூட்டணியான பாஜக ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவே மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருநூற்றி எண்பத்தெட்டு இடங்கள் உள்ளன. இதில் ஆட்சி அமைக்க நூற்றி நாற்பத்தைந்து இடங்கள் தேவை என்ற நிலையில் என்டிஏ பாஜக கூட்டணியானது சராசரியாக நூற்றி ஐம்பத்தெட்டு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என்று கருத்து கணிப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. முதலில் டைம்ஸ் now JVC வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக என்டிஏ கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது இடங்கள் கிடைக்கும் என்றும் காங்கிரஸ் இந்திய கூட்டணிக்கு நூற்றி பதினாறு இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என்று கணிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக சாணக்கியா என்ற அமைப்பானது வெளியிட்ட கருத்து கணிப்பில் என்டிஏ பாஜக கூட்டணியானது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முதல் நூற்றி அறுபது இடங்களில் வெற்றி பெறும் என்று கணித்துள்ளது. காங்கிரசின் இந்திய கூட்டணியானது நூற்றி முப்பது முதல் நூற்றி முப்பத்தெட்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என்று கணித்துள்ளது. இதை தவிர பி மார்க் என்ற நிறுவனமானது வெளியிட்ட கருத்து கணிப்பில் என்டிஏ பாஜக கூட்டணியானது நூற்றி முப்பத்தேழு முதல் நூற்றி ஐம்பத்தேழு இடங்களில் வெற்றி பெறும் என்றும் காங்கிரஸ் இந்திய கூட்டணியில் நூற்றி இருபத்தாறு முதல் நூற்றி நாற்பத்தாறு இடங்களில் வெற்றி பெறும் என்றும் கணித்துள்ளது. அடுத்ததாக மாட்ரிஸ் என்ற அமைப்பின் கருத்து கணிப்பில் என்டிஏ பாஜக கூட்டணியானது நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது இடங்கள் வரை வெற்றி பெறும் என்றும் காங்கிரஸ் இந்திய கூட்டணியானது நூற்றி பத்து முதல் நூற்றி முப்பது இடங்கள் வரை வெற்றி பெறும் என்று கணித்துள்ளது. இந்த நான்கிலையும் சராசரியாக பார்த்தோம் என்றால் என்டிஏ கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. அதாவது தற்பொழுது ஆட்சியை பாஜக ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா கூட்டணியானது தக்க வைத்துக் கொள்ளும் என்று வாக்குப்பதிவுக்கு பிந்திய கருத்து கணிப்பானது தெரிவிக்கிறது. வாக்கு எண்ணிக்கையானது நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று தொடங்குகிறது. அன்று இந்த கருத்து கணிப்புகள் சரியாக உள்ளனதா என்பதை தெரிய வரும். ஏனென்றால் தற்பொழுது கருத்து கணிப்புகள் எந்த திசையிலும் செல்லவிருக்கிறது. எனவே இந்த கருத்து கணிப்பு சரிதானா என்று இருபத்தி மூணாம் தேதி வாக்கெண்ணிக்கை நடைபெறும் என்ற பொழுது தெரிந்து வரும். குறிப்பாக இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் தேர்தலானது மிக கடுமையான போட்டியை சந்தித்தது. ஒருபுறம் பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், மறுபுறம் காங்கிரஸ், இன்னொரு சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் என்ற ஒரு போட்டியானது கடுமையாக இருந்தது. சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரசுக்கு இரண்டுக்குமே இது வாழ்வா சாவா என்ற ஒரு தேர்தல் நடந்த நிலையில் பால் தாக்கரேயின் மகனான உத்தவ் தாக்கரேயின் சிவசேனாவானது பின்னடைவை சந்தித்துள்ளது. அதேபோல் அசல் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாரால் துவக்கப்பட்டது. இந்த சரத்பவாரின் தேசியவாத காங்கிரசும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்த சிவசேனாவிலிருந்து பிரிந்து வந்த ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனாவும் தேசியவாத காங்கிரஸிலிருந்து பிரிந்து வந்த அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரசும் பாஜக கூட்டணியில் இருப்பதால் அவைகளுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைகிறது. குறிப்பாக பாஜக மீண்டும் ஆட்சி அங்கு தக்க வைத்துக் கொள்கிறது. இந்த தேர்தலில் குறிப்பாக பாஜக சார்பாக ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பானது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் இடங்களில் லோக் ஜாகரன் என்ற மக்கள் விழிப்புணர்வு சந்திப்பை நடத்தியுள்ளது. அதேபோல் இந்திய கூட்டணி சார்பில் எம்எஸ்எஸ் என்ற முஸ்லிம் சேவா சங்கமும் மற்றும் நூற்றி எண்பது என்ஜிஓக்களும் முஸ்லிம் வாக்குகளை ஒன்றிணைப்பதிலே தீவிரமாக வேலை செய்தன. இப்படி கட்சிகளை தாண்டி பல்வேறு சேவை அமைப்புகளும் இந்த தேர்தலிலே தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இதேபோல் ஹரியானாவில் பாஜக வெற்றி பெறாது என்ற ஒரு கருத்து கணிப்பு வெளிவந்த நிலையில் அங்கு ஆர்எஸ்எஸ் ஆனது அங்கும் லோக் ஜாகரன் என்ற இருபது சந் இருபதாயிரம் சந்திப்பு கூட்டம் நடத்தியதில் அங்கு பாஜக மூன்றாவது முறையாக ஹேட்ரிக்காக ஹரியானாவில் ஆட்சி அமைத்தது. தற்பொழுது மகாராஷ்டிராவில் ஆர்எஸ்எஸ் மற்றும் அதன் துணை அமைப்புகளும் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் இடங்களில் லோக் ஜாகரன் என்ற மக்கள் விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தியதால் தற்பொழுது பாஜகவின் கை ஓங்கியுள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது.